நிலைமையில இன்றைக்குன்னு நான் முடிங்கல தெரியாது, பான் வேண்ட கூட காசு இல்லையா. அப்படி நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம் ஐயா ரெண்டு பேரும். எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வரும்னு நினச்சி கூட பார்க்கணும் ஐயா.
ஓகே.
எத்தனை பேருக்கிட்ட சொன்னேன், இந்த வெளிநாட்டு நம்ம எந்த எனக்கு உதவி செய்யணும், உதவி செஞ்சால் அவங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும் சாமி. எனக்கு கோவம் வருதுடா, நீ பார்க்குற இல்லைன்னு எனக்கு இருக்கணுமே உங்களை பார்க்கணும்னு கேட்பான்.
ம். ம்.
இப்போ அதால் நான் கேட்குறதே இல்லை.
ம்.
என்றாலும் இந்த கு- குத்து வேதனை சரியான மாதிரி இரவெல்லாம் படுக்க ஓ இரவெல்லாம் படுக்க இயலாது, குத்துகள் நோவும்.
நோவுமா சரியா? ஆ. ஆ.
மற்ற எனக்கு இந்த கையுண்டு தூக்கி எல்லாம் வேலை செய்ய இயலாது.
ஆ.
நான் இதுவரை காலத்தில் யாரும் எனக்கு உதவி செய்யலையா. எனக்கு வந்த நிலைமை வேறு யாருக்கும் தாய்மாருக்கும் வரக்கூடாது. நல்ல மாதிரி வச்சு பார்க்கணும் இந்த பெற்றோர், அந்த பிள்ளைகளும் நல்ல இடத்துல இருக்கணும் ஐயா.
ம். சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சியில் வந்து அக்கரையான் என்ற பிரதேசத்தை நோக்கி போக போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இயலாத ஒரு அக்கா வச்சுக்கொண்டு ஒரு அம்மா எந்த ஒரு உதவியும் இல்லாமல் கஷ்டப்படுற மாதிரி வந்து சொல்லியிருந்துச்சுன்னா, அது எனக்கு வந்து அவையோட நேரடியாக எந்த கண்டெக்டும் இல்லை. ஆனால் அவையில் இன்னொரு ஆள் சந்தித்த இடத்துல வந்து அந்த ஆள்கிட்ட வந்து மிகவும் வேதனைப்பட்ட அழுதால் வந்து அவையிலேருந்து அந்த நம்பரை வாங்கிட்டு வந்து என்னோட தந்தை இப்படி ஒரு குடும்பம் சரியாக கஷ்டப்படுது, உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்கன்னு சொல்லி. ஸோ இப்போ அந்த குடும்பத்தை நோக்கி தான் போக போகிறோம். அந்த குடும்பத்தினுடைய கஷ்டங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி விசாரிச்சுட்டு வர போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு முதல் கட்டமான ஒரு உதவியை வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து கிடைச்சிருக்கு. ஸோ அந்த உதவியை வந்து வழங்கிட்டு வர போகிறோம். சிவமுத்துலிங்கம் சிவவதனன் சொல்லப்படுறவருடைய நாலு பேர பிள்ளைகளுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து இந்த உதவி கிடைச்சிருக்குது. எஸ்வின், கல்வின், இனியா, மதுசா. அது மட்டும் இல்லாமல் சுபாசினி வேலாயுதம் பிள்ளைன்னு சொல்லப்படுறவருடைய இரண்டு பிள்ளைகள் சிண்டி பிரதீப், கெவின் சேவன் சொல்லப்படுற இந்த ஆறு பேருடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து இந்த உதவியை அவர்களுக்கு வழங்கிட்டு வரப்போகிறோம். மேலதிகமாக வந்து அவர்களுக்கு எப்படியான உதவியை வந்து பெற்றுக் கொடுக்கலாம்ன்ற நோக்கத்தோடு இப்போ கலந்துரையாட போகிறோம். அதிலேயும் வந்து கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் அவர்களுக்கு அவர்கள் கேட்குற உதவிகளை வந்து செய்து கொடுக்க விருப்பம்னு சொன்னால் உதவி செய்து கொள்ளலாம். தொடர்ச்சியாக காணொலியை இணைஞ்சு கொள்ளுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிஞ்சால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் ஒரு சப்ஸ்கிரைபையும் பண்ணி விடுங்க. நாங்கள் மேலும் வளர்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். வாங்க தொடர்ச்சியாக காணொலியோட இணைஞ்சு கொள்ளுங்க. சரி அம்மா வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
சுகமாக இருக்கிறீங்களா?
ஓம் தம்பி, சுகமாக இருக்கிற சார்.
இருந்து கதைக்கிறீங்களா?
உங்களுக்கு இல்லை இல்லை பிரச்சனை இல்லை.
எலிமினேட்டாக ஏழாமல் இருக்குமா? பிரச்சனை இல்லையா? ஓகே வாங்க அக்கா. அம்மா கதைக்கட்டுமா? சரி ஓகே. சுகமாக இருக்கிறீங்களா அம்மா?
ஓம் ஐயா, சுகமாக இருக்கிறேன், நல்ல சுகம் ஐயா.
ஆ, உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கு ராமலிங்கம் அன்னலட்சுமி.
ஆ.
கணவர் இறந்து இருபத்தேழு வருஷமாச்சு.
ம்.
பயங்கர கஷ்டப்பட்டு நான் நானும் பிள்ளைகளை வளர்த்தேன்.
ம்.
ஆனால் இப்போ இந்த நிலைமையில் எனக்குன்னு ஒரு பிள்ளை என்னை வச்சு பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் அதுகளும் இல்லை.
ம். ம்.
என்னை பார்க்கலன்னு சொல்ல குறையும் சொல்ல எனக்கு இயலாது.
ம்.
நான் பிரத்தியார்கிட்ட தான் உதவி கேட்குறேன். நான் ஏண்டா எத்தனையோ வெளிநாட்டுக்காரங்கள்ட்ட கதைக்க சொல்கிறேன்னா, தங்கம் தம்பி இந்த நம்பரை கொடுத்து விடுங்க, இந்த நம்பரை கொடுத்து விடுங்க, யாருக்கிட்டையாவது உதவி செய்யட்டும்.
ம் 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 ம்
பத்தாயிரம் ரூபா மாதம் பதினையாயிரம் சாப்பாட்டுக்கு தந்தாலும் பெரிய புண்ணியமாக இருக்கும், உங்களுக்கு நன்றியாக இருக்கும் ஐயா அப்படின்னு கூட கேட்குறேன்னா.
ம் ம்
ஆனால் இதுவரை காலத்தில் யாரும் எனக்கு உதவி செய்யலை ஐயா. எனக்கு வந்து நிலைமை வேறு யாருக்கும் தாய்மாருக்கும் வரக்கூடாது. நல்ல மாதிரி வச்சு பார்க்கணும் இந்த பெற்றோர், அந்த பிள்ளைகளும் நல்ல இடத்துல இருக்கணும் ஐயா.
ம்
ஒவ்வொருத்தராக கேட்டு கேட்டு எனக்கு பயங்கர கஷ்டமாக இருக்குயா.
ம்
சமைச்சு சாப்பிடக்கூட ஒரு நேரம் இல்லாமல் இருப்பேன் நான்.
ம்
அப்படி ஒரு நிலைமையில தான் இருக்கிறேன் ஐயா.
ம்
எனக்கண்டு உதவி இல்லாமல் போச்சு. கணவன் இருந்திருந்தா எப்படி ஒரு சேட்டை செஞ்சு எங்களோட குடும்பத்தை பார்த்துருப்பார், என்ன பார்த்துருப்பார்.
ம்
இன்றைக்கு அவர் இறந்து இருபத்தேழு வருஷமாச்சு. இருபத் ஓ இருபத்தேழு வருஷத்துக்கு இந்த பிள்ளைகளை பாடாத படாத பாடுபட்டு வளர்த்து விட்டேன்.
ம் இருபத்தேழு வருஷமாயிட்டா உங்களோட மனுஷன் ம் ம்
ஆனால் அவங்கள குறை சொல்ல வழியும் இல்லை எனக்கு. என்ன எல்லாம் கஷ்டம், எனக்கு சாப்பாடு தரலன்னு கேட்கவும் மேலாது ஐயா.
ஆ ம் ம்
என்னன்னு நான் மனசாட்சி இல்லாத ஆளாக போயிடுவேன்.
ம்
கேட்பாங்க, என்னம்மா உங்களுக்கு மனசாட்சி இல்லையா, நானே கஷ்டத்தில் இருக்கிறேன்னு கேட்பாங்க. அப்போ அதால் நான் கேட்குறது இல்லை யாருக்கிட்டையும்.
ம் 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 ம்
தந்தால் வேண்டுவேன், தராட்டி சண்டை பிடிக்கவும் மாட்டேன். ரெண்டு மூணு பிள்ளைகள் ரெண்டு மூணு தரம் பிள்ளைகளை பொடியங்கிட்ட சொன்னேன், உன்னை பற்றி எனக்கு கோவம் வருதுடா, நீ பார்க்குற இல்லைன்னு, எனக்கு இருக்கணுமே உங்களை பார்க்கணுன்னு கேட்பான்.
ம் ம் ம்
இப்போ அதால் நான் கேட்குறதே இல்லை.
ம்
எங்கிறது சவரம் விட்ட போயேன், சவரத்தின பிள்ளையில ஏதோ ஆயிரம் ஆயிரத்தி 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 அஞ்சூறு தருவாங்க.
ம்
அதை வேண்டி கொண்டு வந்தாங்கன்னா ஏதோ இலவசமாக வேணும்.
ம்
மரக்கறி வேண்டாம் கூட காசு இல்லாத நிலமையில இருக்கு. நேற்றெல்லாம் கறிக்கு ஒன்றும் இல்லை, இருக்கிறத ஏதோ வச்சு சமாளித்து ஒரு துண்டு அரிசியை போட்டு சமைச்சு நான் சாப்பிடுவேன் ஐயா.
ம்
எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வரும்னு நினச்சி கூட பார்க்கணும் ஐயா.
ஓகே.
எத்தனை பேருக்கிட்ட சொன்னேன் இந்த வெளிநாட்டு நம்பரை, இந்த எனக்கு உதவி செய்யணும், உதவி செஞ்சால் அவங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும் சாமி. எந்த நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்தாங்கன்னா அவங்க கடவுளுக்கு மேலால நான் அவங்கள வாழ்த்துவேன் ஐயா.
உங்களுக்கு இப்போ எத்தனை வயசம்மா?
எனக்கு அறுபத்தேழு வயது ஐயா.
இப்போ இந்த வீட்டு யார் யார் இருக்கிறீங்க நீங்கள்?
நானும் மகளும் தான் இருக்கோம்.
இவ உங்களோட மகளா? ஆ, அவளுக்கு கையில் என்ன பிரச்சனை?
அவருக்கு இயலாது. இந்த செல்லடி பிரச்சனையில் போய் விழுந்து போனான்.
ஆ
அப்போ விழுந்தையில் அவருக்கு கையலாது. இப்போ யாழ்ப்பாணம் போக காசு இருக்காது, எங்கேயாவது மாறுறதுனாலும் கஷ்டம்.
ம் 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 ம்
இந்த கியூஆர் காசு நாலாயிரம் ரூபா ஒரு மாதம், அதை அவருக்கு ரெண்டாயிரம் கொடுத்தா எனக்கு ரெண்டாயிரம் என்ன ஐயா வேண்டலாம்.
ஆ
அந்த ரெண்டாயிரத்தில் சவுக்காரமாக சீனியா தேடியா ஒன்றும் வேண்டலாம், அரிசி மாவு என்ன வேண்டலாம். அப்படி ஒரு நிலைமையில தான் சாமி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். பிள்ளைக்கு கிளினிக்கு போனால் கிளினிக்கு யாழ்ப்பாணம் போகணும்.
ம்
நானும் க வாரமாக தான் இந்த கண்ணு ஆப்ரேஷன்.
ம்
எனக்கு ஒரு வழியும் இல்லையா. இந்த கண்ணு ஆப்ரேஷனுக்கே செய்ய என்ன செய்வேன் என்ற யோசனையில் இருக்கிறேன்.
ம் நீங்கள் வேலையில் ஒன்றுக்கும் போகிற இல்லையாம்மா?
வேலைக்கு போகிறேன் ஐயா. நான் ஆஸ்பத்திரியில் ஆறு ஏழு நாள் காக்கிறேன். ஆஸ்பத்திரியிலேருந்து வந்து
ம்
துண்டு வட்டி வந்து அடுத்த நாள் கெக்கரிக்கு ஆய போனேன்.
ம்
அது மறந்துடுச்சு. பக்கத்துலேருந்து எனக்கே தலை சுற்று வந்துடுச்சு.
ம்
என்ன செய்ய இல்லாத கஷ்டத்துக்கு எழுநூற்றம்பது ரூபா அரை நேரம் வேலை இரண்டு மணி வரைக்கும் அதை செய்துட்டு வந்தேன்.
ம்
ஒரு மூணு நாள் வேலை தான், அதை விட வேலை இல்லை.
ம் ம் ம்
பேருந்து அதை கொண்டாந்து வச்சு ஏதோ சமாளித்தேன்.
ம்
இப்போத்தி நிலைமையில் இன்றைக்குண்டு நான் முடிங்கலை தெரியாது. பான் வேண்டாம் கூட காசு இல்லையா. அப்படி நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம் ஐயா ரெண்டு பேரும். அவங்க வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையும் இல்லை.
அவாக்கு இப்போ எத்தனை? நான் நாற்பத்தி ரெண்டு வயது.
அவளுக்கு நாற்பத்தி ரெண்டு வயது ஐயா.
திருமணம் செய்யலை என்ன?
இல்லை,
இப்போ அவளோட கை சின்னதுலேருந்து நீங்கள் சுகமாக்குறதுக்கு முயற்சி தரீங்களா?
யாழ்ப்பாணமெல்லாம் கொண்டு திரிஞ்சனம்மா.
ம்
அதுக்கு பிறகு இவர் நாங்கள் பிரச்சனையில் இங்கே வந்த பிறகு செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. அவரும் இறந்துட்டார்.
இப்போ நீங்கள் இப்போயும் கிளினிக் கொண்டு போகிறீங்களா?
தொண்ணூற்றி ஏழு. ஓ, யாழ்ப்பாணம் கொண்டு போனது
என்ன சுகமாக்கலாம்னு சொல்லல, இல்லை குத்து நோய் ஒன்று இருக்குன்னு சொல்லி கொண்டு போகிறீங்களா, இல்லை சுகமாக்குறதுக்காக கொண்டு போகிறீங்களா?
சோமாங்கிறதுக்கு இருந்தாங்க.
சுகமாக்கலாம்னு சொல்லியிருக்காங்களா?
அதை பற்றி என்னன்னு தெரியும்.
தெரியாது. கிளினிக் போட்டு போட்டு தராங்களா?
ஓ, யாழ்ப்பாணம் போடுவாங்க, கிளிநொச்சி போடுவாங்க.
ம்
கிளினிக் கரண்ட் பிடிக்க போவா, யாழ்ப்பாணம் போவா.
ம் நீங்கள் அக்கா வீட்டில் இருந்தபடி ஏதாவது வேலைகள் தொழில்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா உங்களால்?
ஓ, செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன வேலைன்னு?
கடை ஒன்று போட்டு தந்தால் எனக்கு கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி.
கடை கடை போட்டு தந்தாவா? ம் சரி. இதுக்குள்ள பக்கத்து கடைகள் ஒன்றும் இல்லையா?
இல்லை, பெருசாக கடை
ம் இருக்கா இல்லையாம்மா கடைகள் ஒன்று? ஆ சின்ன நார்மல் கடை ஒன்று இருந்தால் நீங்கள் சும்மா இருந்தால் வியாபாரம் செய்.
இல்லையா இல்லையா, கடை இல்லை. ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை போட்டு தந்தாலே குல்லாசை வச்சு நடத்துவா. நான் ஏதோ ஒரு வேலை எங்கேயும் கிடைச்சாலே செய்யக்கூடிய.
ம் ம்
ஆனால் இப்போ தினமே வெயிலுக்கு போகவே இயலாதையா, நடக்கவே இயலாது.
ம் ம் இப்போ நீங்களம்மா கடை வாக்கு போட்டு கொடுத்தா கடை போட்டு கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு உறவோ வந்து உங்களுக்கு உதவி செய்ய வரைக்கும் கதைச்சி போடலாம். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யார் சாமான் கொண்டு வந்து கடைக்கு போடுவாங்க? நாங்கள் வாங்கி தர சாமான் முடிஞ்சிட்டேன்டா என்னண்டு அடுத்த கட்ட சாமான் எடுப்பீங்க நீங்கள்?
அம்மா பஸ்ஸில் பஸ் போய் வரேன்.
நான் பஸ்ஸில் போய் எடுத்து வந்தோம்.
பஸ்ஸில் போய் எடுத்துட்டு வருவீங்களா? பொய் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்கள்.
உண்மையா ஐயா சாமி, நான் போய் சொல்கிறேன்.
ஆ
வீடு தேடி வந்து எங்கள்கிட்ட எப்படி பேசுகிறீங்க?
இல்லை இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லலைம்மா. நீங்கள் என்ன பொய் சொல்கிறீங்கன்னு இல்லை, அந்த உங்களால் எடுக்க உட உடல் தவு நிலைமை காணுமான்னு கேட்குறேன்.
ஓ, பஸ்ஸில் போய் அங்கே சாமான் ஏற்றி
வயசு போயிட்டு ஆ
இல்லை, நாங்கள் போயிட்டு
ஏத் போயிட்டு
போய் ஆ
வரோம்
வர்றாங்க. சாமான் கொண்டாந்தா பஸ்ஸில் தூக்கி ஏற்றுவாங்க பஸ்காரர்.
ஆ ஒரு நாள் கடையை பூட்டிட்டு போயிட்டு ரெண்டு பேரும் போனீங்களா சாமான பஸ்ஸில் ஏற்றின்னு வரலாம் என்ன?
ஆமாம்.
ம் சரி, ஓகே. அப்போ நான் முயற்சிக்கிறேன், கடை விஷயத்துக்கு முயற்சிக்கிறேன். மற்ற உங்களோட அந்த ஒரு ஆதங்கப்பட்டிருந்தீங்க என்ன, அந்த ஒரு வெளிநாட்டுக்காரர்ட்டையும் உங்களோட நம்பர் கொடுக்கல இல்லை?
இல்லையா, இதுவரை காலத்தில் எங்களோட சொந்த உறவினர்கிட்ட போய் நம்பரை கொடுத்துட்டு வந்தேன்.
ம் ம் ம்
இந்த நம்பரை கொடுங்க, அங்கே யாராவது எனக்கு உதவி செய்யக்கூடிய மாதிரி கொடுங்க கொடுங்கன்னு. ஒருத்தனும் இதுவரை காலத்தில் எனக்கு செய்த மாதிரியும் இல்லை.
ம் உங்களுக்கு வெளிநாட்டு உறவுகளில் நம்பிக்கை இருக்கா உதவி செய்வாங்கன்னு? ஏன் நம்புற கொடுங்கன்னு சொல்கிறீங்க வெளில?
செய்வாங்கன்ற நம்பி என்ன உதவி செய்வாங்க வயது போனவங்களுக்குன்ற நம்பிக்கை தான் ஐயா எனக்கு.
அப்படி யார் சொன்ன உங்களுக்கு உதவி செய்யணும்னு?
சொல்ல இல்லை, நம்பிக்கை இருக்குது.
ஆ, நம்பிக்கை ஒன்று இருக்கா? ம் ம்
இயலாதவங்களுக்கு உதவி செய்வாங்க, வயது போனவங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படி என்ற நம்பிக்கையில் தான் நான் கொடுக்க சொன்னேன்.
ம் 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 ம்
ஆனால் இதுவரை காலத்தில் எனக்கு கொடுத்ததும் இல்லை,
யாரும் எடுத்ததும் இல்லை.
யாரும் எடுத்ததும். ஓடுவேன், நம்பர் கோல் வந்தால் புது நம்பர் எதுவும் வந்துருச்சான்னு ஓடி போய் போன பார்ப்பேன்.
ம் ஆ
ஆனால் ஒரு சனம் எடுக்க மாட்டாங்க. இங்கே உள்ள ஆட்கள் தான் எதுவும் கேட்பாங்க எடுத்து.
ம் ம்
அப்படி ஒரு நிலைமை தான். அந்த நம்பிக்கை இருக்குது எனக்கு, உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
ம் அக்காவுக்கு இந்த கை சுகமாக்கணுமன்ற ஒரு இது இருக்கா, ஆசை இருக்கா? ஆ, அதுக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் வாங்க, பயப்படாதீங்க. ம் ப அதுக்கு உங்களுக்கு ஏதாவது சொன்னவங்களா இப்படி ஏதாவது ஆப்ரேட் பண்ணால் சுகமாக்கலாம்?
இது வந்து எலும்பெல்லாம் முத்தி போயிட்டு தான்.
எலும்பெல்லாம் முத்தி போயிட்டுதாம்மா?
ஓ, சுகப்படுத்த கஷ்டமா என்றாலும் அந்த கு குத்து வேதனை சரியான மாதிரி இரவெல்லாம் படுக்க.
ஆ ஆ நோவுமா சரியா?
ஓ, இரவெல்லாம் படுக்க இயலாது, குத்துகள் நோவும்.
ஆ ஆ
மற்றது எனக்கு இந்த கையுண்டு தூக்கியெல்லாம் வேலை செய்ய இயலாது.
ஆ
அப்போ டாக்டராக சொன்னவே குத்து வேதனைக்கு தான் இப்போ குளிசை தந்து கொண்டிருக்கோம்.
ஆ ஆ
கரண்டு பிடிக்கிறது, கரண்டு பிடிச்சா மூன்று நாளைக்கு எலும்பே இல்லாது, சரியான வேதனையாக இருக்கும்.
ஆ ஆ ம் ம்
அதை செய்து கொண்டு ப ப செய்துட்டு பயிற்சி கொஞ்சம் இது எக்ஸசைஸ் ஓ தாரேன் கொஞ்சம் சுகம் வரும்னு சொல்லினா, ஆனால்
ஆ உடற்பயிற்சி எக்ஸசைஸ். ஆ சுகம் பெறாட்டியும் பரவாயில்ல, குத்து நோய் இல்லாமல் போனாலும் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமே என்னம்மா?
இல்லை. ஓ.
ஆமையா
சுகம் வரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரே இல்லை.
சுகமா கஷ்டம்.
எலும்பு முத்திட்டேன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. இந்த வலி நோவுகள் இல்லாட்டிக்காக தான் சந்தோஷமாக இருப்பாங்க உங்களோட.
ஆ சரியா
சரி அம்மா, அப்போ நான் இப்போ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு உதவி ஒன்று தாரேன்.
சரியா, நன்றியப்பா, கோடான கோடி நன்றி சாமி.
பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கொள்ளுங்க. ம் சரி, ஓகே.
சைவ கடவுளே
இந்த நிதியை உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து தான் ஒரு ஆள் தந்திருக்கிறா.
கடவுளே நல்லா இருக்கணும், கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும் ஐயா.
ம்
அவங்க தெய்வத்துக்கு சமன் ஐயா எனக்கு.
அந்த பேரை சொல்கிறேனம்மா. இவங்களுக்கு மாமா உங்களை யாருன்னு தெரியாது. அப்போ வெளிநாட்டுக்காரர் நீங்கள் ஒரு நம்பிக்கை ஒன்று வச்சுருந்தீங்க தானே, வெளிநாட்டுக்காரன்டா உதவி செய்வேன் நான் கஷ்டப்பட்டு சொன்னேன்.
ஆமாம்,
அதை மாதிரி தான் நான் தாங்கள் உழைக்கிற பணத்தில் வந்து உங்களுக்கு எப்படி வயசு போனாக்களோ இல்லை சாப்பாடு கஷ்டப்படுறாங்களோ உதவி செய்ய சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவமுத்துலிங்கம் சிவவதனன் என்று சொல்லப்படுறவருடைய நாலு பேர பிள்ளைகள் எஸ்வின், கல்வின், இனியா, மதுசா இவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டும் சுபாஷ்னி வேலாயுதம் பிள்ளை அந்த பிள்ளைகளுடைய அவருடைய அந்த பிள்ளைகளுடைய பிறந்த நாள் ரெண்டு பேருக்கு சிண்டி பிரதீப், கெவின் சேயோன் என்று சொல்லப்படுற இந்த ரெண்டு பிள்ளைகளுடைய பிறந்த நாள்.
வாழ்த்துக்கள் ஐயா.
மொத்தமாக ஆறு பிள்ளைகளுடைய ஆறு பிள்ளைகளுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து உங்களுக்கு இந்த உதவியை வந்து ம் ம் சரி.
இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அந்த ஆறு பேருக்கும் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நானும் வந்து இந்த ஆறு பிள்ளைகளுக்கும் வந்து என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடும்பம் வந்து நேரடியாக வந்து என்னட்ட மீட் பண்ணி நேரடியாக என்னட்ட வந்து மீட் பண்ணி என்னட்ட இந்த காசை தந்துட்டு போனவேல் குடும்பங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா பணம் தந்துட்டு போனவேல் உங்களுக்கு தெரிஞ்ச கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு கொடுங்கோண்டு.
நன்றி ஐயா, நன்றி
ஸோ நான் அதை இப்போ கொடுத்து கொண்டு வரேன்.
நன்றி நன்றி
ஓகே, அப்போ நான் நான் நன்றி சொல்லிட்டேன், நீங்கள் நன்றி சொல்லிட்டீங்கண்ணா. ஓகே.
நன்றி ஐயா, நன்றியா, கோடான கோடி நன்றி ஐயா. அவங்களுக்கு எவ்வளவு எனக்கு மனம் குளிர நன்றி சொல்லணுமோ அந்த அளவுக்கு சொல்லுவேன் ஐயா.
ம்
நன்றி.
ம் ம்
எனக்கு இப்படி ஒரு உதவி செஞ்சதில்லையா, எனக்கு கோடி நன்றி. அந்த பிள்ளைகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் வந்து மனம் குளிர சொல்கிறேன் ஐயா.
ம்
எனக்கு எனக்கு கடவுள் மாதிரி இன்றைக்கு வீடு தேடி வந்திருக்கீங்க.
ம்
ரொம்ப நன்றி ஐயா, நன்றி ஐயா.
சரி அம்மா, நான் உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக வந்து இந்த அக்காவையும் நாங்கள் வேலை செய்ய போகிறோம். உங்களுக்கும் வயசு போகுது.
ஓம் ஐயா.
அப்போ அவாவுக்கு நாங்கள் ஒரு தொழில் ஒன்றை நாங்கள் கட்டாயம் உருவாக்கி கொடுக்க வேண்டியது ஒரு அவசியம். ஏன்னா சொந்த காலில் இருக்கக்கூடிய மாதிரி.
சரியம்மா. ஓமாம்,
அப்போ அவாவுக்கு நான் ஒரு இந்த ஒரு பெட்டிக்கடை ஒன்று சின்ன நான் போடுறதுக்கு வந்து என்னுடைய வெளிநாட்டு உறவுகளோட வந்து கதைக்கிறேன். சரியா?
நிச்சயமா ஐயா.
கதைச்சிட்டு உங்களுக்கு ஒரு மாத அந்த நிதியையும் வந்து யாராவது ஒரு குடும்பத்தின் மூலமாக அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முயற்சிக்கிறேன். சரியா?
நன்றி ஐயா, நன்றி.
நீங்கள் நம்பின அந்த வெளிநாட்டு உறவுகள் உங்களுக்கு தெய்வம் மாதிரி, அவர் கைவிட மாட்டோம்னு நான் நம்புகிறேன்.
என்றைக்கும் நான் கடவுளாக தான் அவங்கள மதிப்பேனேம்மா.
ம் ஆ
கடவுள் எனக்கு இன்றைக்கு வழிகாட்டினதுக்கு கடவுளாக தான் மதிக்கிறேன் அவங்கள.
ம் சரி, இப்போ இந்த காசை வச்சு என்ன செய்வீங்க?
சாமாதையா சாப்பாடு சாமாந்தையா வேண்டுவேன், வேறு ஒன்றும் வேண்டாம் வேண்டாம், சாப்பாடு சாமான் தான் வேண்டுவேன்.
ம் சரி, சாப்பிடுங்க. ம் ம்
என் பிள்ளைக்கு உடுப்பும் இல்லாததுக்கு எடுத்துக்க வேறு சொல்லி ஐயா என்ன கொடுப்பேன் ஐயா என்ன என்ன நான் சாமான் வேண்டேன்.
ஆ
பொம்பளை பிள்ளைக்கு உடுப்பு வேலை இல்லை ஐயா, அதுக்கே வழி இல்லாத நிலையில தான் இருந்தோம்.
ம் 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 ம்
இது தந்ததே பெரிய புண்ணியன் ஐயா. அவங்களுக்கு பெரிய நன்றி ஐயா. அவங்களுக்கு எப்படி நன்றி சொல்லணும்னு
ஓகே ஓகே அம்மா, சரி ஓகே சரி அம்மா, அழாதீங்க. நான் ஓகே ஓகே பாப்போம் உங்களை.
வீடு தேடி வந்து எனக்கு தெய்வம் மாதிரி உதவி செஞ்ச அந்த வெளிநாட்டுக்கார பிள்ளைகளுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி ஐயா. இந்த மனம் குளிர நன்றி சொல்றேன் ஐயா.
ம் மற்ற இவாக்கு அம்மா, நான் இந்த கை என்னென்று இதாயினு சொல்லி நான் பிறப்புலையே இப்படியா இல்லாட்டிக்கு அப்போ
இல்லையா இல்லையா, ஏழு வயதில் போய் வங்கருக்க விழுந்தது தான் அந்த கையும் மடங்கி
ஏழு வயதுல இல்லைங்க,
ஏழு வயதுல அப்போ
பதினாறு தொண்ணூறாம் ஆண்டு.
தொண்ணூறாம் ஆண்டா பதினாறு வயசா?
நான் தொண்ணூறாம் ஆண்டு சண்டை பிடிச்சி சண்டை டைமில் அவைக்கு ஒரு எட்டு ஒன்பது வயசு பத்து வயசு இருக்கும்.
ஓடின பிரச்சனை. ஓ பத்து வயது
பத்து வயசு இருக்குமே.
ஓ அதில் பங்கருக்கு ச தூ விழ போய்க்கு அந்த கை கால் இழுத்துட்டேன்ட்டு டாக்டராக சொல்கிறேன்.
ஆ ஆ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படி விழுந்து
இந்த ஒரு நரம்பு
விழுந்த.
ஊண்டி விழுந்து உடைஞ்ச இதுமா இல்லாட்டிக்கு?
ஓ விழுந்தது இந்த கை இவ்விடத்தை தான் அடிபட்டது.
ஆ ஒருவேளை இந்த செல் சத்தங்களுக்கு பயந்து இழுத்து அப்படி இருக்குமோ?
ஓ
அப்படியே டாக்டர்ஸ்மா சொல்லினேன்.
அப்படியே ஓ டாக்டராக சொன்னீங்கன்னா நரம்பு ஏதோ பாதிச்சிட்டேன்ட்டு.
ஆ அப்போ யுத்தங்கள்லேருந்து எங்களை அந்த வடு வந்து எவ்வளோ வரைக்கும் கொண்டு போயிருக்கேன் எல்லாரையும். நேற்று ஒரு குடும்பத்திட்ட போனாங்க, அங்கேயும் பார்த்தா மூன்று பிள்ளைகளையும் சேர்த்துட்டு சண்டையில் அவாக்கும் கண் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு யுத்த வடு. இங்கே இங்கே வந்தால் உங்கள்டையும் யுத்த வடு. கூடுதல் முக்காசி குடும்பங்கள் இங்கே அரைவாசி குடும்பங்கள்கிட்ட எல்லாருமே யுத்தத்தால் வந்து உயிரையும் உடமையிலையும் இழந்தாக்களாக தான் இருக்கிறோமே.
ஓமையா
சரியம்மா, நான் போயிட்டு வரேன்டா.
கண்டிப்பா கோடான நன்றி சாமி, தெய்வமே நன்றி.
ம் சரி, ஓகே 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 அம்மா, ஓகே.
அந்த காசு கொடுத்த பிள்ளைகளுக்கும் நன்றி ஐயா.
ம் சரி, நானும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லா இருக்கணும்.
ம் சரி அம்மா, போயிட்டு வரேன்டா.
நன்றிப்பா, நன்றிப்பா, சந்தோஷம்.
சந்தோஷம் அம்மா. ஓகே, கவலைப்படாதீங்கம்மா.